ஓகே, வாங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது இன்னைக்கு. இவர் நிறைய படத்தில் இவரை பார்த்துருப்பீங்க. டி ராஜேந்திரன் கூட ஃபைட்லாம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இவர் நம்மளை கூப்பிட்டாரு. இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணன்ட்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks brother.
Thank you, thank you.
சந்தோஷம். Love you, love you.
Thank you.
Okay, okay. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? சரி. வேற லெவல். ஓகே, வந்து மேக்கப்பும் போட்டாச்சு. இன்னும் யாரும் வரல. இதான் ஸ்டேஜ். டான்ஸ் இங்கே தான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம எப்போ வந்தீங்க?
இப்பதான்.
அம்மா எங்க?
அங்க.
சரி, பாப்கார்ன் சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்களா? Thank you.
செம்மையா இருக்கு.
Thank you, thank you so much. இந்த வீடியோ போகலாம். நான் வரப்போ சரியான வெயில். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வானம் இருட்டின்னு இருக்கு. போகிறப்ப மழை பெய்யும்னு நினைக்கிறேன். மழை, செம்ம மழை பெஞ்சுன்னு இருக்கு. கரெக்டாக இந்த புளியந்தோப்பு வந்துட்டோம். இது காமிக்கிறேன் பாருங்கள். மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது, டப டபடன்ட்டு. இன்னைக்கு இந்த சத்திரத்தில் தான் மேரேஜ். மழை கொஞ்சம் விட்டுடுச்சு. நம்ம சும்மா தான் பாடிட்டு இருக்காரு. வீட்டுக்கு போகிறப்ப மழை பெய்யும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு, ஆனால் இருட்டின்னு இருக்கு. இன்னைக்கு வெயில் அடிச்ச மாதிரி என்னைக்கு அடிக்கல, அவ்வளோ வெயில். மேக்கப் போட்டாச்சு. மழை பெஞ்சாலும் மக்கள் கொஞ்சம் ஸ்லோ வந்துட்டு இருக்காங்க, பார்க்கலாம்.
கை காமி. சேகர் பிரதர், செந்தில், நம்ம அம்மு, ஆய்மா.
பசங்களா, என்னடா பண்றீங்க?
மூட்டையை தூக்கவே முடியல அங்கிள்.
மூட்டையை தூக்க முடியலையா? இப்ப எந்த மூட்டையை தூக்கலாம், பேசாம இரு.
இந்த மூட்டையை தூக்கு அங்கிள். எப்படி இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
அங்கிள், அங்கிள், நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு. உன்னைய தொங்க விட்டு ஒரு கையை பறி கொடுக்குறக்க. ஸ்டமக்க பத்தியாடா? குத்துடா. ஆஹா, நல்லா குத்துவான் போல இருக்கே.
மாதிரி இருக்கு அங்கிள்.
வாயை முறுக்கிருக்கேன்ல.
சின்ன பசங்க குத்துனா எப்படி வலிக்கும்? இதோ அவரை குத்த சொல்லுங்க.
குண்டு பையன் எப்படி கோர்த்து விடுது பாரு. ஏய், சின்ன பையன். ஸ்ட்ரைட்டா வா. வகுத்துல ஒரு பஞ்சு ஒண்ணு பண்ணு.
அதெல்லாம் வேண்டாப்பா.
பரவாயில்ல, பண்ணு.
சொன்னா கேளு, அதெல்லாம் வேண்டாம்.
ஏன் கை முறிஞ்சிரும்னு பயப்படுறியா? அப்படி முறிஞ்சா புத்தூர் செலவை நான் ஏத்துக்கிறேன், பண்ணு.
அடிதடியெல்லாம் விட்டேன்ப்பா.
நான் விடல இல்ல.
சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
இது பஞ்சு இல்ல, டிஞ்சு.
தொழில் நடக்கிற இடம்ப்பா.
சொல்றதுல
ஐயய்ய, இந்த அங்கிள் உச்சா போறாருடா.
யோ, குத்த சொன்னா கொலவெறியோட குத்தி உள்ள இருக்க யூரின் டேங்க உடைக்கிற. போய.
சாரி.
இந்த பாரு, நாரிடும். ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது, ஒரு சோடா வைக்க முடியாது, தெரிஞ்சுக்க. உள்ள வேற என்னென்ன உடைஞ்சிச்சோ எல்லாம் ஒன்னால. விஷம், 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 விஷம்.
வலிக்கலையே.
கரும பயிலு.
ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சோன்னா செம்ம மழை இங்கே. மழை பெஞ்சுன்னு இருக்கு. மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. இங்கே பாருங்க, ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க. இன்னும் சாப்பிடல, மேலே போய் என்ன இருக்குன்னு பார்க்கணும். மழை பெய்யுது தெரியுதுங்களா? என்ன தலை? வாங்க தலை. இடம் இல்லை டிஃபன் சாப்பிட்றதுக்கு. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டனா? மட்டன் பிரியாணி இன்னைக்கு ஒரு புடி மட்டன் பிரியாணி. பிரியாணி தான் இடம் கிடைக்காது. நீ மட்டன் ஓ அப்பா அங்கே போனா இங்கே போன்றாங்க. சரி உக்காருப்பா, உக்காருப்பா. நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க, உட்கார், நீ உட்கார், நீ உட்கார். செம பசி. மட்டன் பிரியாணி சாப்பிடலாம். வருது பிரியாணி வருது, இப்போ தான் வருது. 65 விட இது நல்லா இருக்கு. ஸோ இன்னைக்கு நான் வந்து வச்சுக்கல, குஸ்கா தான் இருக்கு. சிக்கன் குஸ்கா. மட்டன் காலி ஆயிடுச்சு. அவ்வளோதான் இருக்குது. லாஸ்ட் வரேண்ணா நம்ம. அதான் சரி, ஓகே வாங்க. இன்னும் இல்லை சாப்பிட்றதுக்கு வந்தாதான் கேட்குறேன். கேட்க சாப்பிடாது. அப்படியே எடுத்து எடுத்து ஸ்வீட் சாப்பிட்றது இல்லை. எடுத்து அப்படியே எடுத்து பார்த்து பார்த்து முள்ள மாட்டேன். இன்னும் வரலையே. நீ சாப்பிடு. அவரு மதன் வந்து சிக்கன் பிரியாணி வச்சுக்கினாரு. நீ சாப்பிடு சாப்பிடு. சேகரே, ஒரு வழியா மட்டன் பிரியாணி வந்துச்சு. எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி, மட்டன். வாங்க சாப்பிடலாம். மதனுக்கு சிக்கன், நம்மளுக்கு மட்டனு வந்துச்சா? ஆ, மட்டன் வந்து சூப்பர் சூப்பர் சூப்பர். சாப்பிடு. வாங்க சாப்பிடலாம்.